எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொளியில தொடர் கூட்டல மாணவர்கள் விளையாட்டு முறையில் எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாமா எல்லாரும் ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்ண போறோம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா ஓகேமா சூப்பர் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு விளையாட்டு விளையாட போறோம் என்ன பண்ண போறோம் அந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு மிஸ் சொல்றேன் கவனியுங்க ஓகேவா மிஸ் ஒரு பெரிய வட்டம் போட்டிருப்பேன் நீங்க அந்த வட்டத்தை சுத்தி ஓடணும் என்ன செய்ய போறீங்க ஓகே மிஸ் வட்டத்துக்கு நடுவில் நிற்பேன் நீங்க ஓடிக்கிட்டே இருக்கும்போது இரண்டுன்னு சொல்லும்போது ரெண்டு ரெண்டு பேரா நிக்கணும் மூன்றுன்னு சொல்லும் பொழுது மூன்று மூன்று பேரா நிக்கணும் அப்படி நிக்க முடியாதவங்க மிஸ் பக்கத்துல வந்து நின்றணும் ஓகேவா மிஸ் சொல்லும் பொழுது இப்ப வட்டத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றத அவங்க எண்ணி சொல்லணும் ஓகேவா புரிஞ்சுதா இந்த கேம் விளையாட்ட தொடங்கலாமா ஓகேமா சூப்பர் அப்படியே எழுந்துருங்க பாப்போ விளையாட்ட தொடங்கலாமா மிஸ் ஸ்டார்ட் ஓட ஆரம்பிக்கணும் ஓகேவா ஓகே ஸ்டார்ட் வாங்க அச்மல் தனியா நிக்கிறீங்களா இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா வட்டத்துல இப்ப ஐந்து ஐந்து பேரா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு மொத்தம் எண்ணிட்டு வந்து சொல்லணும் மொத்தம் எத்தனை பேர் அஞ்சஞ்சு பேரா எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு எண்ணி சொல்வீங்களா எண்ணிட்டு வந்து மிஸ்கிட்ட சொல்லணும் ஓகே வாங்க மொத்தம் எத்தனை குரூப் இருக்கு பாருங்க பாப்போம் நான்கு குரூப் இருக்கு சரியா மொத்தம் எத்தனை குரூப் இருக்கறாங்க நான்கு குரூப் ஓகேவா முத குரூப்ல எத்தனை பேர் இருக்கறாங்க ஐந்து கூட்டல் அடுத்த குரூப்ல கூட்டுங்க பாப்போம் ஆறு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வெரி குட் ரெண்டாவது குரூப்லயும் கூட்டியாச்சு அடுத்து மூணாவது குரூப் கூட்டுங்க பாப்போம் இப்போ மறுபடியும் நம்ம விளையாட்டு தொடங்கலாமா

வட்டத்தில் இப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க நாலு நாளா நிற்கிறாங்க எல்லாம் மொத்தம் எத்தனை குரூப் இருக்கு ஒவ்வொரு குரூப்லேயும் மொத்தமா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றதை கூட்டி சொல்ல போகிறீங்க சொல்றீங்களா கூட்டி சொல்லுங்க பாப்போம் வாங்க கௌரிசங்கர் வாங்கிய எழுதலாமா மிஸ்ஸி எழுதுன மாதிரியே நீங்க எழுதி கூட்ட போறீங்க கூட்டுறீங்களா ஒரு குரூப்ல நான்கு பேரா மொத்தம் ஐந்து குரூப் அப்ப நான்குன்றத ஐந்து முறை போடணும் ஓகேவா நான்குன்றத முறை போடணும் வாங்க போடுங்க பாப்போம் போட்டு கூட்டணும் சரியா வெரி குட்மா சொல்லிக்கிட்டே எழுதுங்க நான்கு கூட்டல் வெரி குட்

சூப்பர்மா மறுபடியும் தொடரலாமா ஓகே இப்ப மிஸ் என்ன நம்பர் சொல்ல போறேன் கவனமா கேட்கணும் ஓகேவா ஆறு உங்க குரூப்ல ஆறு இருக்கான்னு பாத்துக்கோ ஆறு ஓகே மூணு பேருக்கு பேர் இல்ல ஓகே மூணு பேர் வாங்க மிஸ் கிட்ட வாங்க ஓகே எல்லாரும் ஆறாரா நிக்கிறீங்களா கரெக்டா சூப்பர் இப்போ இந்த மூணு பேர்ல தரண்யா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா வட்டத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எண்ணி வந்து மிஸ் கிட்ட சொல்லணும் ஓகேவா ஓகே எண்ணிட்டு வந்து மிஸ் கிட்ட சொல்லுங்க பாப்போம் கரெக்டா என்னங்க பதினெட்டு எயிட்டீன் ஓகே வாங்க இங்க தரண்யா எத்தனை எத்தனை பேரா நிக்கிறாங்க ஆறு ஆறு பேரா சூப்பர்மா உங்க மூணு பேருக்கு நிக்க முடியல இல்ல ஓகே அந்த ரெண்டு பேரை விட்டுட்டு நீங்க கூட்டணும் ஓகே ஆறு ஆறு பேரா மொத்தம் எத்தனை குரூப் இருக்காங்க சொல்லுங்க

சூப்பர் மா வெரி குட் கரெக்டா கிளாப் பண்ணிருங்க வெரி குட் மா சூப்பர் மா எல்லாம் ரொம்ப அழகா விளையாடினீங்க இந்த விளையாட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சா சூப்பர் இந்த விளையாட்டுல நம்ம எங்களை எப்படி கூட்டி இருக்கோம் சொல்றீங்களா எப்படி குட்டி இருக்கோம் சொல்லுங்க ஐந்து ஐந்தா தொடர்ந்து கூட்டி இருக்கோம் ஓகேவா அடுத்து நான்கு நான்கா எழுதி கூட்டி இருக்கிறோம் ஓகே அடுத்து சூப்பர்மா மூணு ஒரே எண்களை திரும்ப திரும்ப தானே ஓகே சூப்பர் ஒரே எண்களை திரும்ப திரும்ப கூட்டுறதுக்கு பேரு தொடர்கூட்டல் இந்த தொடர் கூட்டல் முறையில இந்த கேரட் அமைச்சு ஒரு கூட்டல் கணக்கு செய்யலாமா செய்றீங்களா யார் செய்றீங்க எல்லாரும் செய்வீங்களா குஷி வாங்க நீங்க வாங்க இந்த தொடர் கூட்டல் அமைப்புல இங்க உள்ள கேரட்டை பிரிச்சு வைக்க போறோம் எத்தனை எத்தனை பிரிக்க போறீங்க பிரிச்சு வைக்கலாமா பிரிச்சு வைங்க பாப்போம் மூணு மூணா பிரிச்சு வச்சு இதே மாதிரி எழுதி கூட்டணும் ஆ கூட்டுங்க பாப்போம் பிரிச்சு வைங்க மூன்று எத்தனை எத்தனையா பிரிக்க போறீங்க மூணு மூணா எடுத்து வைங்க ரெண்டு சூப்பர் தொடர் கூட்டல் அமைப்புல பிரிச்சாச்சா இப்ப எழுதலாமா நாங்க எழுதுங்க பாப்போம் எப்படி பிரிச்சுருக்குறீங்க எழுதி காமிங்க உம் மூன்று கூட்டல் சூப்பர் ஆ மூன்று கூட்டல் ஆ சூப்பர் எத்தனை முறை பிரித்து போட்டிருக்கீங்க மூணு மூணு எத்தனை முறை போட்டிருக்கீங்க நாலு முறை போட்டிருக்கீங்க ஓகே எத்தனை இருக்குன்னு கூட்டி சொல்லுங்க பாப்போம் கூட்டி போடுங்க பாப்போம் சத்தமா கூட்டுங்க சூப்பர்மா கரெக்டா போடுங்க பாப்போம் குஷிக்கு கிளாப் பண்ணிருங்க எல்லாரும் அழகா கூட்டிட்டீங்க என்னங்க ஸ்டார் சூப்பர்மா பேசிட்டு போங்க ஓகே இதே மாதிரி இந்த பேப்பர் கப்ப அமைப்பில் அமைப்புல வைக்கலாமா தொடர் கூட்டல் அமைப்புல இந்த பேப்பர் கப்பை வைக்கணும் யார் வரீங்க ஓகே வாங்க உங்களுக்கு பிடிச்ச நம்பர்ல இதே மாதிரி உருவாக்க போகிறீங்க ஓகேவா என்ன நம்பர்ல வைக்க போகிறீங்க வைங்க ஜோஷ்வா எத்தனை எத்தனை வச்சிருக்கா 2 2 வா இப்ப தொடர் கூட்டல் எழுதுங்க பாப்போம் சொல்லிட்டே எழுதுங்க 2 2 ஆ கூட்டல் கூட்டல் 2 ஆ ஓகே இப்ப கூட்டி சொல்லுங்க பாப்போம் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கூட்டி பாருங்க 1 2 ஆ 3, 3, 3 4 ஆ 5 6 ஆ ஓகே சூப்பர் கரெக்ட்டா போடுங்க ஜோஷாக்கு கிளாப் பண்ணிடுங்க பரமா தேங்க் யூ மா எல்லாரும் தொடர் குட்டல கத்துக்கிட்டீங்களா ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க சூப்பரா செஞ்சீங்க கிளாப் பண்ணிடுங்க எல்லாம் இப்போ நம்ம பயிற்சி நூல்ல செய்யலாமா ஓகே மா எல்லாரும் தொடர் குட்டல் கணக்கு சூப்பரா செஞ்சிருக்கீங்க கிளாப் பண்ணிக்கங்க ஓகேமா எல்லாரும் கத்துக்கிட்டாச்சா கேரட் வச்சு கத்துக்கிட்டோம் விளையாட்டு முறையில கத்துக்கிட்டோம் ஆமா தானே சூப்பர் இதே மாதிரி வீட்ல உங்களுக்கு என்ன பொருள்லாம் கிடைக்குமோ அந்த பொருள்களை வச்சு நீங்களே தொடர் குட்டல் அமைப்புல உருவாக்கி கணக்கு செஞ்சு பார்த்துட்டு வருவீங்களா பார்த்துட்டு வந்து மிஸ்கிட்ட கிட்ட சொல்வீங்களா இந்த ஆசிரியர் மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க பூ பூவா பூத்திருக்கு மாணவர்கள் அப்படின்னு சொல்றத பார்த்தோம் ஆசிரியர் இத ஒரு வகுப்பறை மேலாண்மை யுக்தியா பயன்படுத்தி இருக்காங்க ஒவ்வொரு முறையும் விளையாடும் பொழுது மாணவர்கள் தொடர் கூட்டல மறைமுகமா தெரிஞ்சுக்கிறாங்க இது மட்டும் இல்லாம அன்றாட வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி கேரட்டை வச்சும் காகித குவலைகளை வச்சும் மாணவர்கள் தொடர்கூட்டில் தாங்களாகவே உருவாக்குறாங்க இது மாதிரி நாமும் நம்மளோட வகுப்பறையில் விளையாட்டு முறையிலையும் அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு படுத்தியும் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுது மாணவர்களுக்கு கற்றல் எளிமையாகிறது நன்றி